உணவு எடுத்துச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அனைத்து அணிகளும் தங்களது நுழைவுச்சீட்டை காண்பித்து டோக்கன் பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். டோக்கன் இல்லைன்னா சாப்பாடு தர மாட்டாங்க.
நான் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் கேபிஆர் கோவை. நான் ஆடுகளத்துக்கிட்ட வந்துருந்தேன்.
இந்த ஆடுகளம் இரண்டில் இருக்கும் அணிகளை அறிமுகம் காண Thiru K R Ramamoorthy, R O Krishnan, post department Coimbatore, Saravana Krishnan, Archana Mari C D S Sri Sakthi Govind bank Kovai அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
களம் ஒன்றில் கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஆடுகளம் ஆடுகளம் இரண்டில் இருக்கும் அணிகளை அறிமுகம் காண இப்பொழுது கோகுல கிருஷ்ணன் அவருடன் சரவண கிருஷ்ணன் ஆகியோர் செல்கிறார்கள். அவர்களை வழிநடத்தி செல்வது திரு பெருமாள்.
பெண்கள் பிரிவிலே இவ்வாட்டத்தை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் மாஸ்டர் அகாடமி பொத்தனூர், அதனை எதிர்த்து சத்யபிரதர்ஸ் ஏ அந்தியூர். அதனைத் தொடர்ந்து பி கே ஆர் ஏ கோபி, அதனை எதிர்த்து ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை.
எங்கள் அன்பு அழைப்பை ஏற்று அறிமுகத்தில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி.
அதனைத் தொடர்ந்து பெண்கள் பிரிவிலே ஏசிடி கேரளா, பாரதி திருநெல்வேலி.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
அணிகள் வந்து தங்களுக்கான உணவு டோக்கனை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். விரைவாக வந்து டோக்கனை பெற்றுச் செல்லுமாறு வேண்டுகிறோம்.
ஆடுகளம் ஒன்றில் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஆடுகளம் இரண்டில் வடபுறம் இருக்கும் அணி சிவபாலன் பிரதர்ஸ், பின்புறம் இருக்கும் அணி ஓபிஎஃப்ஏ கோட்டையபாளையம்.
ஆடுகளம் ஒன்றில் தேர்வு.
சிவபாலன் பிரதர்ஸ் வெற்றி புள்ளி ஒன்று.
நான் அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் கேபிஆர் கோவை. நான் உள்ள வாங்கண்ணா. அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் கேபிஆர் கோவை.
சிவபாலன் பிரதேஷ் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி தங்கள் எண்ணிக்கை இரண்டாக உயர்ந்துள்ளார்கள். மூன்று சிவபாலன் பிரதேஷ்.
அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் கேபிஆர் கோவை. நான் உள்ள வாங்கண்ணா. அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் கேபிஆர் கோவை. நான் அஞ்சு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு. அதனைத் தொடர்ந்து Poonjolai Kanakkapalayam G L sports club Erode. அதனைத் தொடர்ந்து Vidiyal sports club Kunnathur Kadambur brothers Kadambur. நான் அன்பு தம்பி வந்தாங்க கேபிஆர் கோவை.
அணி அணிகளுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு. தங்களுக்கான உணவு டோக்கனை வந்து விழாமணியில் பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும்
கபடி அணிகளுக்கு ஒரு அன்பான அறிவிப்பு.
ஓபிஏ ஓபிஎஃப்ஏ
நான் அன்பு தம்பி வந்தாங்கண்ணா.
தங்களுக்கான உணவு டோக்கனை வந்து விழாமணியில் பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
களம் இரண்டில் மகளிர் அணி போட்டியில் சிவபாலன் பிரதேஷ் நான்கு வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்தாடும் ஓபிஎஃப்ஏ கொண்டையம்பாளையம்
கேபிஆர் கோவை. நான் இருக்கீங்களா இல்லையா?
துணை உணவு வழங்கி வரும் திவா அவர்களை வருக வருக என இருகம் கூப்பி வரவேற்கிறோம்.
நான் கேபிஆர் கோவை.
நான் கேபிஆர் கோவை.
சிவபாலன் பிரதர்ஸ் ஆறு, ஓபிஎஃப்ஏ இரண்டு.
நான் கேபிஆர் கோவை. நான் கேபிஆர் கோவை இருக்கீங்களா இல்லையாண்ணா? அஞ்சு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லியாச்சு.
சாமிகளா சாப்பாடு டோக்கன் வந்து வாங்கிக்கங்க. அப்புறம் சாப்பாடு இல்லைன்னு சொல்லக்கூடாது. அரை மணி நேரம் தான், அப்புறம் சாப்பாடு இல்லைன்னு.
அற்புதமான புடி. சிவபாலன் பிரதர்ஸ் ஏழு, ஓபிஎஃப்ஏ இரண்டு.
விளையாட்டு வீரர்கள் தங்களுக்கான உணவு டோக்கன் வந்து வாங்கிக்கங்க. அரை மணி நேரத்துக்கு முடிக்கணும். வாங்கினா சாப்பாடு கிடையாது.
நான் கேபிஆர் கோவை அஞ்சு ரவுண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் நான். நான் கேபிஆர் கோவை உங்களுக்கு இது இறுதி அழைப்புண்ணா. கேபிஆர் கோவை.
சிவபாலன் பிரதர்ஸ் பனிரெண்டு, ஓபிஎஃப்ஏ இரண்டு. கேபிஆர் கோவை. அணி அணி தலைவரின் கவனத்திற்கு மதிய உணவுக்கான சாப்பாட்டு டோக்கனை வந்து வாங்கி போகலாம். தம்பியா, KABADDI விளையாட்டு வீரர்கள் மதிய உணவுக்கான டோக்கனை வந்து பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆடுகள வீரரின் கவனத்திற்கு மதிய உணவிற்கான டோக்கன் அரை மணி நேரம் மட்டுமே வழங்கப்படும். இன்னும் அரை மணி நேரம் மட்டுமே டோக்கன் வழங்கப்படும். தயவு செய்து வந்து ஆடுகளத்திலிருந்து டோக்கனை பெற்று போய் சாப்பிட்டு வந்துருங்க தம்பிகளா.
இதனைத் தொடர்ந்து Poonjolai Kanakkapalayam G L sports club Erode. அதனைத் தொடர்ந்து Vidiyal sports club Kundrathur Kadambur brothers Kadambur. அதனைத் தொடர்ந்து கோபி ஆர்ட்ஸ் கோபி ராஜ்கோட்டி மெமோரியல் சூரப்பட்டி வாசு. அதனைத் தொடர்ந்து பாரதி பாய் சென்னிமலை எஸ்டேடி தேனி.
அருமையான வெற்றி புள்ளி சிவபாலன் பிரதர்ஸ் மீண்டும் ஒரு வெற்றி பதினான்கு ஓபிஎஃப்இ ஆறு. அருமையான புள்ளி Raider points go to O B F E Konnepalayam.
கொண்டைப்பாளையத்திலிருந்து சின்ன கணக்கில் வந்திருந்தீங்கன்னா ஸ்டேஜ் வா.
வெளியூர் விளையாட்டு வீரர்களின் கவனத்திற்கு உங்களுக்கான மதிய உணவிற்கான டோக்கன் இன்னும் அரை மணி நேரம் மட்டுமே வழங்கப்படும். தயவு செய்து விளையாட்டு அணி வீரர்கள் வந்து மதிய உணவுக்கான டோக்கனை பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆட்ட இறுதி நேரத்திலே சிவபாலன் பிரதர்ஸ் பத்தொன்பது அதனை எதிர்த்தாடும் ஓபிஎஃப்இ கொள்ளைப்பாளையம் ஏழு வெற்றி புள்ளிகளை எடுத்து சிறப்பாக விளையாடிக் கொண்டுள்ளார்கள்.
பெண்கள் அணியின் பயிற்சியாளர் கவனத்திற்கு தயவு செய்து தங்கள் அணிக்கான உணவு டோக்கனை வந்து பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
களம் ஒன்றில் இதனைத் தொடர்ந்து Poonjolai Kanakkampalayam G L sports club Erode.
விளையாட்டு வீரர்கள் கவனத்திற்கு தயவு செய்து உணவு டோக்கனை வந்து பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
பத்தொன்பதுக்கு எட்டு என்ற புள்ளி கணக்கிலே ஆடுகளம் இரண்டில் பெண்கள்
ஆடுகளம் ஒன்றில் தேர்வு
பெண்கள் பிரிவிலே சிவபாலன் சிஸ்டர் முன்னிலை பத்தொன்பதுக்கு எட்டு.
K P R third raid.
Raid out bonus O B ஒன்பது, Elampuyal Sivabalan brothers இருபது. மூன்று வெற்றி புள்ளிகள் ஓபிஎஃப்ஏ பனிரெண்டாக தனது எண்ணிக்கையை உயர்த்தியுள்ளார்கள்.
அன்பு தம்பி நாலு, கேபிஆர் இரண்டு. நான் கேபிஆர் இரண்டு,
அற்புதமான பனிரெண்டு. இதனை எதிர்த்து சிவபாலன் சிஸ்டர்ஸ் இருபத்தி ஒன்று. இதிலே பதிமூணு நிலையும் அதனை எதிர்த்தாடும் சிவபாலன் பிரதர்ஸ் இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்று சிறப்பாக ஆடிக்கொண்டுள்ளார். எங்க சிவபாலன் பிரதர்ஸ் இருபத்தி ரெண்டு, சாரி சிவபாலன் சிஸ்டர்ஸ்.
கேபிஆர் கோவை மூன்று, அன்பு தம்பி நாலு. கேபிஆர் நாலு, அன்பு தம்பி நாலு.
பதினைந்துக்கு இருபத்தி ஐந்து என்ற புள்ளி கணக்கில் பெண்கள் பிரிவில் சிவபாலன் சிஸ்டர்ஸ் முன்னிலை வகிக்கிறது.
அன்பு தம்பி ஏழு, கேபிஆர் நாலு. களம் ஒன்றில் இதனை தொடர்ந்து Poonjolai Kanakkapalayam G L sports club Erode. அதனைத் தொடர்ந்து Vidiyal sports club Kunnathur Kadambur Kadambur.
ஆடுகளம் இரண்டு third raid, third raid. Kondayampalayam third raid.
சிறப்பு நன்கொடையாளர்கள் யாராவது வந்திருப்பின் தானாகவே முன் வந்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்கள் யாராவது வந்திருப்பின் தானாகவே முன் வந்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெண்கள் ஆட்டத்தில் O B F A பதினைந்து புள்ளிகளையும் அதனை எதிர்த்து விளையாடிக் கொண்டிருக்கும் சிவபாலன் சிஸ்டர்ஸ் இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகள் பெற்று விளையாடிக் கொண்டிருக்கிறார்கள்.
K P R third raid.
Tenkasi இருபத்தி ஒன்பது, கொண்டையபாளையம் பதினாறு. பெண்கள் ஆட்டத்திலே O B F A Kondayapalayam பதினாறு, சிவபாலன் சிஸ்டர்ஸ் தென்காசி இருபத்தி ஒன்பது.
K P R Kovai ஐந்து, அன்பு தம்பி எட்டு.
எங்களுக்கு சிறப்பு விருது வழங்கிய திரு நல்லசாமி அவர்கள் தேங்காய் வியாபாரம் கள்ளிப்பட்டி அவர்களை வருக வருக என இருவரும் வரவேற்கிறோம்.
கேபிஆர் ஏழு, அன்பு தம்பி எட்டு.
பெண்கள் பிரிவு இவ்வாட்டை தொடர்ந்து களமிறங்க வேண்டிய அணிகள் மாஸ்டர் அகாடமி பொத்தனூர், அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர். அதனைத் தொடர்ந்து பி கே ஆர் ஏ கோபி, அதனை எதிர்த்து ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை. இறுதி ஒரு நிமிடம். பெண்களுக்கான போட்டியில் இறுதி ஒரு நிமிடம். உடனடியாக ஆடுகளத்துக்கு வர வேண்டிய அணிகள் மாஸ்டர் அகாடமி பொத்தனூர், அதனை எதிர்த்து சக்தி பிரதர்ஸ் ஏ அந்தியூர். அதனைத் தொடர்ந்து தயாரில் இருக்க வேண்டிய அணிகள் P P K R A Gopi, அதனை எதிர்த்து ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை. அதனைத் தொடர்ந்து ஏசிடி கேரளா, அதனை எதிர்த்து பாரதி திருநெல்வேலி.
தென்காசி மேலும் இரண்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து தனது எண்ணிக்கை முப்பத்தி நாலாக பெற்றுள்ளது. அதனை எதிர்த்து விளையாடிக் கொண்டிருக்கும் ஓபிஎஃப்ஏ இருபது.
பெண்கள் அணி டோக்கன் வாங்கிட்டு போங்க சாப்பாட்டுக்கு, இல்லைன்னா நேரடியாக.